ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் சிறிது நேரத்தில் பூரிப்படைய போகின்றாய். நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. உனக்கான நல்ல நேரம் வந்ததால் மட்டுமே இப்பதிவு உன் கண்களிலும் பட்டிருக்கின்றது. முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. இதுவரை நடந்ததை பற்றியும் இனிமேல் என்ன நடக்கவிருக்கும் என்பதை பற்றியும் ஆழமாக யோசித்து கொண்டிருக்கின்றாய். நான் உன்னிடத்தில் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். இப்பொழுது என்ன நடக்கின்றதோ என்ன இருக்கின்றதோ அதை வைத்து கொண்டு மகிழ்ச்சியாகவும் இதுவே போதும் என்று நினைத்து கொண்டு சந்தோஷமாக இரு என்று. ஆனால் நீயோ எப்படி நான் எதை பற்றி யோசிக்காமல் இருப்பேன், எனக்கு இன்னும் தீர்வு கிடைக்கவில்லையே, என்னால் அதை நினைக்காமல் இருக்க முடியவில்லையே என்று வருத்தப்படுகின்றாய். நான் சொல்வதை புரிந்து கொள். அனைத்தும் ஒரு மாயை. இவ்வுலகத்தில் இருக்கும் அனைத்துமே மாயை. வானத்தில் இருக்கும் நட்சத்திரத்தை போலத்தான் ஒரு நாள் குறையும், ஒரு நாள் அதிகரிக்கும். உன்னுடைய கஷ்டங்களும் அப்படித்தான், உன்னுடைய இன்பங்களும் அப்படித்தான். நீ மகிழ்ச்சியாக இருக்கும் நேரம் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதும் இல்லை, நீ அழுது கொண்டிருக்கும் காலமும் தொடர்ந்து நீடிப்பதும் இல்லை. அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கின்றது. மகிழ்ச்சி என்றாலும் சரி, துன்பம் கஷ்டம் என்றாலும் சரி, இன்பமும் துன்பமும் வாழ்வில் இருவேறு பக்கங்கள்தான். அவை இரண்டையுமே அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதை காலம் நினைத்தாலும் அல்லது யார் நினைத்தாலும் மாற்றிவிட முடியாது. உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவில் தீர்ந்து தான் போக போகிறது. நீ எப்பொழுதும் அப்பாவின் மேல் நம்பிக்கை வைத்து, என் அப்பா முருகர் எனக்காக இருக்கின்றார், நிச்சயமாக எனக்கு நல்லதை செய்து கொடுப்பார் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய். அந்த நம்பிக்கையை நான் வீணடிப்பேனா? அதை வீண் போகும்படி நான் செய்வேனா? நிச்சயமாக செய்ய மாட்டேன் தங்கமே. உன்னை ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தாமல் நான் ஓய மாட்டேன். பிரச்சனைகளை கண்டு பயம் கொள்ளாதே, எதிர்த்து தைரியமாக இரு. நீ என்னை முழுமையாக நம்புகின்றாய். நான் உனக்கு முழுமையாக மனதோடு ஒரு சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். இன்னும் சிறிது நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பூரிப்படையக்கூடிய நிகழ்வு நடக்கவிருக்கின்றது. அப்பொழுது நீ என்னை நினைத்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் நான் கேட்ட எதுவுமே எனக்கு நடக்கவில்லை, ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த நீ அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக கிடைக்க உன் அப்பா நான் வழிவகை செய்துவிட்டேன். உன் துன்பமெல்லாம் தீர்ந்து விட்டது. உனக்காக உன் முருகன் இருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் துயரம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. என்றும் சந்தோஷமாக இருப்பாய்.
இன்னும் சிறிது நேரத்தில் பூரிப்படைவாய். மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி அள்ளி அள்ளி உனக்கு நான் கொடுக்க போகின்றேன். அதனை சந்தோஷமாக பெற்றுக்கொள் என் கண்ணே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.